நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது விசாகம் அனுஷம் கேட்டை விருச்சிக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள். வர மே ஒன்னாம் தேதி குரு பகவான் பயிற்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வராரு. ரிஷபம் உங்கள் விருச்சிக ராசிக்கு ஏழு என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானமாக சொல்லப்படுகிறது, கலத்திரஸ்தானமாக அமைகிறது. ஏழாம் இடத்து குரு பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா, ஏழாம் இடம்ன்றதே பாத்தீங்கன்னாக்கா ஒரு சுபஸ்தானம், கலத்திரஸ்தானம். அந்த இடத்துக்கு வர குரு பகவான் நிச்சயமா நல்லவைகள் செய்வாரு. அந்த இடத்துல இருந்து பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் இந்த ஜென்ம ராசி விருச்சிக ராசி, கூடவே மூன்றாம் முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்லாபஸ்தானம்னா மூணாம் இடத்தை பார்த்துடுறாரு. சோ இப்ப ஏழாம் இடத்து குரு பகவான் வந்து உத்தியோகம், தொழில், வேலை வெட்டி எல்லாத்தையுமே வந்து ஒரு தூக்கணும், அதெல்லாம் ஒரு தெரிஞ்ச விஷயம். அதோட கூட பாத்தீங்கன்னாக்கா குடும்ப பிரச்சனைகள்ல, குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுல முக்கியத்துவம் கொடுப்பாரு குரு பகவான். ஏன் அப்படின்னாக்கா இப்ப ஏழாம் இடத்துல குரு பகவான் வராரு, ஆல்மோஸ்ட் நெருங்கிடுச்சு மே மாசத்துக்கு, மே ஒன்னாம் தேதியே இல்ல, ஏப்ரல் முடிஞ்சது அப்படின்னாக்கா குரு பயிற்சி தான். அந்த குரு பகவான் அங்க போற இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு தான் மீன ராசி. அந்த மீன ராசியில பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீன ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ராகு பகவான். சோ ராகு பகவான் யாருன்னா சுக்கிர பகவானின் தலைவன், பிக் பாஸ். அப்பேற்பட்ட அந்த ராகு பகவான் சுக்கிர பகவான் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒண்ணுதான். சுக்கிர பகவானுடைய வாத்தியார் தானே ராகு பகவான். சுக்கிர பகவான் ராகு பகவான் வெசர்ஸ் குரு பகவான் எக்ஸ்சேஞ்சிங் the house, அதாவது ஒரு பரிவர்த்தனை யோகம். ஐந்து குடையவர் ஏழு குடையவர் பரிவர்த்தனை மாதிரி ஒரு யோகம். இந்த அமைப்பு வந்து விருச்சிக ராசிக்கு எண்ணற்ற பல அளவு கடந்த நன்மைகளை வாரி வழங்குறதுக்கு இருக்கு. அது படிக்கிற பசங்களுக்கு நல்ல கோர்ஸ் அமையும், நல்ல இன்ஸ்டியூட் அமையும், கடல் கடந்தும் போய் படிக்கலாம், படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கலாம், வேலை பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு பைசாவும் வீட்டுக்கு அனுப்பலாம். படிச்சு முடிச்ச உடனே படிக்கிறதுக்குள்ளேயே முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல கன்சர்ன்ல இருந்து அப்பாயின்மெண்ட் அது கையில கிடைக்க வரும், கிடைக்க பெறும். வீடு வாசல் இல்லாம துவைச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு வீடு வாசல், பிளாட்டு, நிலம், பூமி, மனை, வாகனம் இதெல்லாம் வந்து அமைய பெறும். கூடவே பாத்தீங்கன்னாக்கா கல்யாணம் ஆகாம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கல்யாண பாக்கியம், கல்யாண யோகம், கெட்டி மேளம் கொட்டுற அந்த ஒரு அமைப்பும் உருவாகும். இதெல்லாம் போக எஸ்பெஷலி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம், நாற்பது வயது பெண், ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், ஐடியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இருபது வயசுல கல்யாணம், முப்பது வயசுல விவாகரத்து, இப்ப நாற்பது வயசுல ரெண்டாவது மேரேஜுக்கு வீட்டுல எல்லாம் பெரியவங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நடந்ததா? ரெண்டு குழந்தைகள். கல்யாணம் ஆன உடனே பாத்தீங்கன்னா அடுத்த வருஷமே வந்து ஒரு ட்வின்ஸ், ஒரு பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு பிறந்த பசங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னாக்கா பத்தொன்பது வயசு பையனுக்கும் பொண்ணுக்கும். காலேஜ்ல வந்து டிகிரி சேர்ந்துட்டாங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவதுங்க இருபது வயசுல கல்யாணம் அவங்களுக்கு ஆனவே பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் காலேஜும் ஃப்ரெண்ட்ஸு, லவ் மேரேஜ். ஆனா இந்த பொண்ணுக்கும் ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருந்தது, அந்த பையனுக்கும் ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருந்தது. ரெண்டு வீட்லயும் கலந்து பேசுனாங்க, ஒத்துக்கிட்டாங்க. இருபது வயசுலேயே சட்டுன்னு டிகிரி முடிக்கிறதுக்குள்ளேயே கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க.
லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அடுத்த வருஷமே ட்வின்ஸ் பிறந்தாங்க, நல்லாவே போயிட்டு இருந்தது. இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா அவரு இந்த அனுஷம் நட்சத்திரம் பெண்ணுடைய கணவர் அவர் பாத்தீங்கன்னாக்கா படிச்சு முடிச்சோன்னு ரெண்டு பேர்த்துக்குமே ஐடில வந்து வேலை கிடைச்சிருச்சு. இந்த அம்மாவுக்கு வந்து வேலை கிடைக்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு முன்னாடி இந்த அம்மாவுக்கு வேலை கிடைச்சிருச்சு. அதே மாதிரி அவரை விட அவருக்கு பின்னாடி வேலை கிடைச்சது, அவரோட பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூடுதல் சம்பளம். இதுவே வந்து ஒரு ஈகோ கிளாஸ். அது இருக்க இருக்க போக போக பாத்தீங்கன்னாக்கா இந்த ஐடியில பாத்தீங்கன்னாக்கா ஒரே கம்பெனில இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனவங்க டக்குன்னு பேப்பர் போட்டு இன்னொரு நல்ல ஐக்கு எங்க கிடைக்குது அங்க டக்குன்னு மூவ் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அந்த அம்மா மாறி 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 போய் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டாங்க ஒரு அஞ்சாறு வருஷத்துலயே. இவரு பாத்தீங்கன்னாக்கா ஒரே கம்பெனியில வந்து சீட்டை தேய்ச்சிக்கிட்டு அவன் கொடுக்குற சம்பளத்தையே வாங்கிட்டு அப்படியே இருந்துகிட்டு இருந்தாரு தேமேன்னு. இது ஒரு ஈகோ கிளாஸ் ஆயிடுச்சு. இதுல வேற அவருக்கு வந்து கொஞ்சம் சரக்கு பழக்கம் தான் உண்டு. அது சரக்கு பழக்கம் எப்படின்னாக்கா அது எந்த அளவுக்கு அப்படின்னாக்கா முடிஞ்சு போன பாட்டில தூக்கி இறக்கி போட்டானா, இறக்கி போட்ட காசை வாங்கி சரக்கு போட்டானா. அந்த மாதிரி கூடவே பச்சை வெத்தலை ஒயிட்டு சுண்ணாம்பு பாக்கு வெத்தலையா ஃபீலிங் ஆகி சரக்கடிச்சு சரக்கடிச்சோம் சரக்கே பத்தலையாம். அந்த மாதிரி நித்திய கண்டம் பூர்ணாயிசா டெய்லி அண்ணன் ஃபுல் சரக்கு தான். இப்படி இருந்ததுனாக்கா எந்த பொண்டாட்டி தான் ஒத்துக்குவா? ஸோ இப்படி போயிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்துல அவர் வீட்லயே அவங்க அப்பா அம்மாவுக்கே தலைவேதனையா இருக்குது. இவங்க தனி குடும்பம் தான் இருக்காங்க. விஷயம் கேள்விப்படுறாங்கல்ல இந்த சுச்சுவேஷன்ல முப்பது வயசுல டிவோர்ஸ், குடும்ப நல நீதி மையம் ஃபேமிலி கோர்ட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா குழந்தைகள் அம்மா கிட்டே இருக்கலாம், மாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து குழந்தைகளை உங்க அப்பா வந்து பார்த்துட்டு போகலாம், அதற்கு அனுமதி உண்டு. மாதத்துக்கு ஒரு முறை குழந்தைகளை வந்து பார்த்துட்டு போறதுக்கு அனுமதி தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து வேலையை மாத்திட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு டெல்லிக்கு போயிட்டாரு. அப்போ இவர் வந்து வேற கம்பெனிக்கு போல, இந்த அம்மா டக்கு புக்கு டக்கு புக்குன்னு ஒரு நாலஞ்சு கம்பெனி மாறி ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. அவர் ஒரே கம்பெனியில சீட்டை தேய்ச்சி அதுல வந்து ப்ரமோஷன் ஆகி டெல்லிக்கு போயிட்டாரு. மாசத்துக்கு ஒரு வாட்டி ஃபிளைட்டை பிடிச்சி வந்து பசங்களை பார்ப்பாரு. பசங்களும் அப்படியே வளர்ந்துகிட்டு இருந்தாங்க, இப்படியே போயிட்டு இருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த காலகட்டத்துல பசங்களுக்கு வந்து குழந்தைகளா இருந்தவங்க சின்ன பசங்களானாங்க. சின்ன பசங்கள்ல இருந்து கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ் ஹை கிளாஸ் போறாங்க. அதாவது வந்து ஏழாவது எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது அதுக்கப்புறம் காலேஜ் வந்துடுறாங்க. அந்த சுச்சுவேஷனுக்கு வராங்க. ஸோ சொசைட்டியை பார்க்குறாங்க, என்ன நடக்குது ஏது நடக்குது, நாட்டு நடப்புனா அவங்களுக்கு வந்து அத்துப்படி ஆயிடுது, தெரிஞ்சிருச்சு. நம்ம அம்மா அப்பா ஏன் இப்படி பிரிஞ்சிருக்காங்க, அம்மாவும் சம்பாதிக்கிறாங்க அப்பாவும் சம்பாதிக்கிறாரு, அம்மா வீடும் நல்லா வசதியா இருக்கு அப்பா வீடும் வசதியா இருக்கு. ஆனா அப்பா வந்து டெல்லியில வந்துட்டு டெய்லி சரக்கு போட்டு சரக்கு போட்டு உடம்ப வேற கெடுத்துக்கிட்டு இருக்காரு, இது இப்படி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணாங்க. பையனும் பொண்ணும் முடிவு பண்ணி ஒரு சீனை போட்டாங்க. பர்டிகுலர் மாசம் கடந்த ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி அப்பா வழக்கம் போல மாசத்துக்கு ஒரு வாட்டி பாக்குறதுக்கு வருவாரு. அப்ப வரும்போது எப்போ எவ்ரி டைம் கிஃப்ட்லாம் வாங்கிட்டு தான் வருவாரு. இவங்க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல்ல இந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸ்ல வந்து மீட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அவர் வந்தாரு, வழக்கம் போல வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பேசுனது, என்ன அவங்க அம்மாவுக்கு இன்னும் என் மேல கொஞ்சம் கோபம் போலையா இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாரு. கோபம் போலன்றது மட்டும் இல்லை டாடி, அதோட வேற மாதிரி சில ஆக்ஷன்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு அதிரடியா போயிட்டு இருக்குது மேட்ரு.
என்னப்பா அப்படின்னாரு. ரெண்டாவது கல்யாணத்துக்கு தயாராகிட்டாங்க போல இருக்கு, இதோ வந்து அவங்க கன்சர்ன்லேயே ஒர்க் பண்ற யாரோ ஒருத்தர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு உடனே பொண்ணு சொன்னா, ஏய் அவரு கூட நல்ல ஒரு அங்கிள் தான் இல்லடா, நமக்கு அப்பா வரப்போறவரு அப்படின்னா. இவருக்கு அப்பாவுக்கு நிஜ அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுருன்னு ஏறிடுச்சு. என்னம்மா இது, அவரை போய் எவனோ ஒருத்தனை வந்து அப்பான்றீங்க நீங்க, நான் தானம்மா அவங்க அப்பன், இது குத்துக்கல்லு மாதிரி இருக்கனே. அட போங்க டாடி, நீங்க சும்மா டோட்டல் வேஸ்ட், நீங்க நீங்க இந்த மாதிரி குத்துக்கல்லு மாதிரி இருந்து என்ன பண்ணீங்க, நீங்க ஒன்றும் பண்ணலையே, நீங்க சரக்கடிச்சு சரக்கடிச்சு கவுந்து படுக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து நேரம் பத்தல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவருக்கு ஒரு மாதிரி ரொம்ப ரோஷம் ஒரு மாதிரி பொத்துக்குச்சு. பாருங்க, சரக்கை வந்து நான் விடுறேன்னு சொல்லலை, ஆனா கண்ட்ரோல் பண்ணிடுறேன். நாலு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடுறேன். ஒரு கண்ட்ரோலா ஒரு பெக்கு இல்லை ஒரு லார்ஜு அந்த ரேஞ்சுக்கு வந்துடுறேன் நான். சரி, இதெல்லாம் ஏன் பண்றீங்க இப்போ? இல்லை இல்லை, அது வந்து அது நான் வந்து என் பசங்க, நீங்க உங்க நன்மைக்காக நான் பண்றேன். நான் இருந்த இடத்துல இன்னொருத்தன் வரக்கூடாதாங்க, வரக்கூடாதான் நீங்க வர வச்சிட்டீங்களே, ஒவ்வொரு குடிகாரன் ஆகிட்டீங்க. ஒவ்வொரு குடிகாரன் ஆனதுனால தானே வந்து ஒரு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆகி டிவோர்ஸ் வரைக்கும் போய் இன்னைக்கு வந்து பிரிஞ்சு போய் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஹோட்டலில் நம்ம மீட் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா, மீட் பண்ணிட்டு இருக்கோன்றாடி. இந்த மாதிரி பசங்க வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. இல்லப்பா இல்லப்பா, நான் ஒரு ஏற்பாடு பண்றேன்ப்பா, கொஞ்சம் இருங்கப்பா, நான் அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து கொஞ்சம் யோகா தியானம் அதெல்லாம் போய் கொஞ்சம் மனசை கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ஃபிட்னஸை கொஞ்சம் ஏற்றிக்கிட்டு நான் இந்த சரக்கண்ண வந்து நான் கொஞ்சம் வெளியே வரேன்ப்பா நான் அப்படின்னு. எனக்கே தெரியுது என்னுடைய வீக்னஸ் ஆயிடுச்சு, இந்த நாயை விட்டு தொலைக்கணும் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாரு. அப்பாவுக்கு டாடா பை பை சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட் ஏற்றி விட்டு வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு அம்மாட்ட சொன்னாங்க, என்னம்மா மேட்ரு இவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக போயிட்டு இருக்குது, என்னடா என்ன சொல்றீங்க, என்ன சொன்னா அவங்க அப்பா, என்ன சொன்னா அந்த ஆளு அப்படின்னா, என்ன சொன்னாரா, ஆளே மாறிட்டாரு, சரக்குன்னா இப்ப விட்டாரு, ஆளு வந்து இப்போ நல்ல ஒரு ஸ்மார்ட்டா இருக்காரு. அப்படியா, சரி சரி சரி, எத்தனை நாளைக்கு விட்டு இருக்க போறான்றதை பாக்குறேன் நானும். அவங்க ஏன்னா ஒன்னா படிச்சவங்கள, அவங்க வாடா போறாங்கன்னா அந்த காலத்துல படிச்சும்போது இருந்து பேசிக்குவாங்க. ஐயா அது என்னம்மா நீ வேற, இந்த வாட்டி பெரிய சர்ப்ரைஸ், ஒரு போன்ல வந்து ஒரு போட்டோ ஒன்று காமிச்சாரு. யார் போட்டோ அப்படின்னு அம்மா அசால்ட்டா, கட்டிக்க போற பொண்ணா ரெண்டாவது கல்யாணம் ஆக போதான், கல்யாணத்துக்கு வந்துருங்கப்பா அப்படின்னு எங்களை வேற இன்வைட் பண்றாரு டாடி. என்ன மம்மி இது இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, அப்ப நீங்க ரெண்டாவது கல்யாணம் ஏதாவது ஏற்பாடு பண்றியாமா அப்படின்னு பசங்க, பையனும் பொண்ணும். இந்த அம்மாவுக்கு அவ்வளவுதான், ஒரு வீராவேசம் வந்து அப்படியே ஒரு சாமியார்னா மாதிரி ஒரு ஃபீலுக்கு வந்துட்டாங்க, அந்த அந்த ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. நானும் போனா போது போனா போதுன்னு விட்டாக்கா அவன் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறான் அவன் குடிகார பையன். அப்ப என் கூட இருந்த வரைக்கும் நல்லா குடிச்சு போட்டு தெல்ல வாரியா இருந்துட்டு இந்த முழு குடிகாரனா இருந்துட்டு இப்ப வந்து குடியை விட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறவனா வந்து ஒழுக்கமாயிட்டானா அவன். ம் இப்ப இருக்கானா இருந்தாலும் போயிட்டானா, அவர் ஃபைட் வச்சு விட்டு தான் பண்ணி வரோம் நாங்க, அடுத்த வாட்டி என்ன கூப்பிட்டு போங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு இவன் எப்படா அந்த அந்த ஒரு மாசம் வரும் வரும்ன்ற மாதிரி பையனும் பொண்ணு வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. அடுத்த மாசம் வந்தது. பர்டிகுலர் ஹோட்டல்ல நல்லா நார்மலா பாத்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சில் தான் அவங்க மீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவர் அவங்க அன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஒன்றா இருப்பாங்க, அப்பாவும் பொண்ணும் பையனும். கரெக்டாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாரும் போனாங்க. நீங்கள் முதல்ல போயிருங்க, நான் பின்னாடி வரேன் அப்படின்னாங்க அம்மா. இவங்க சரி சரின்ட்டு எதுவும் தெரியாத மாதிரி போயிட்டாங்க பையனும் பொண்ணும். போய் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு five star hotel category hotel அது. இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா இவங்க டூ வீலர் எடுத்துக்கிட்டு நேராக அங்கே கிளம்பிட்டாங்க.
நேராக போனாங்க. இவரை பா இந்த அம்மாவை பார்த்தோன்னா புருஷங்க வந்து பெரிய சர்ப்ரைஸ், ஏய் வா எப்படி இருக்க அப்படின்னு சொன்னா, எப்படி இருக்கணா உனக்கு என்ன அடுத்து குடிகாரனா இருந்தார் என் கூட இருக்கிற வரைக்கும் முடா குடிகாரனா இருந்துட்டு இப்போ வந்து ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிற அப்படின்னு வந்து தெரிஞ்சிட்டியா நீ, ஆளு வேற ஸ்மார்ட் ஆயிட்டா, ரெண்டாவது பொண்டாட்டிக்காக எல்லாம் ஜிம்முக்கு போறியா நீ, யோகா தியானம் பண்றியா நீ அப்படின்னு பிடிச்சி வாங்கின உடனே அவர் என்ன பண்ணாருனாக்கா, நீ வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் வந்து பண்ணிக்கூடாதா அப்படின்ற மாதிரி அவருக்கு போட்டாரு. பையனும் பொண்ணு அப்படியே பேசாம சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க கமக்கமா. இந்த சண்டை இப்படி ஆரம்பிச்சு போய் வந்து கடைசியில பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே தெரிஞ்சு போச்சு. நான் இங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் இங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்ல போக இந்த மாதிரி போய் பார்த்தாக்கா பையனையும் பொண்ணையும் பார்த்தாக்கா அவங்க பேசாத அப்படியே தலையை குனிஞ்சிட்டு சிரிக்கிறாங்க. எல்லாம் உங்க வேலை தானா அப்படின்னா, ஆமா எங்க வேலை தான். ஏம்மா ஏன் டாடி ஏன் மம்மி எல்லாத்துக்கும் அம்மா அப்பா நல்ல பொசிஷன்ல இருக்கும்போது நல்லபடியா இருக்கும்போது நீங்களும் நல்ல பொசிஷன்ல இருக்கீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, நல்ல நல்லவங்களா தான் இருந்துகிட்டு இருக்கீங்க, உங்களோட அந்த குடிப்பழக்கத்தினாலதான் இவ்வளவு தூரம் ஆச்சு, நீங்க சேர்ந்து இருக்கணும் நல்லபடியா இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்காதா அப்படின்னாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா வந்து ரெண்டு வீட்டோடைய தாத்தா பாட்டியும் வந்துட்டாங்க. நல்லா வேலை பண்ணாங்க பேர பசங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஒரு கிளாஸான ஃபேமிலி, ஒரு நல்ல ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. பணத்துக்கு பைசாவுக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே ஐடி ஒர்க் பண்றாங்க. அது போக அவங்க எல்லாம் தோட்டம் துறவு வாய்க்கா வரப்பு நிலப்புலம் எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சொந்த வீட்டில் தான் இருக்காங்க. இவரும் வந்து டெல்லியில சொந்த வீட்டில் தான் இருக்காரு. அதே கம்பெனி இருந்து இப்போ நான் ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட் அந்த கேட்டகரிக்கு வந்துட்டேன் அப்படின்னாரு. அந்த கம்பெனி விட்டு போறது உனக்கு இன்னும் போசி இல்லையே உனக்கு, சாமர்த்தியம் பத்தாத, நீ எப்பவுமே என்ன வந்து நீ வந்து என்ன டிவைட் பண்ணாத இருக்க மாட்டேன், நீ என்னை கேவலப்படுத்தினா உனக்கு வந்து ஒரு தூக்கம் வராத அப்படின்னாரு. எல்லாரும் சிரிச்சாங்க, ஒண்ணு சொல்லிட்டாங்க. எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பசங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு. இந்த பசங்க ஏற்பாடு பண்ணாங்கன்னா எப்படி? கலத்திரஸ்தானத்து குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்தாரு. குரு பகவான் சுக்கிர பகவான் பரிவர்த்தனை. பொண்டாட்டியால புருஷன் உபயோகம் வரணும், புருஷனால பொண்டாட்டிக்கு ஒரு அன்பு ஆதரவு அரவணைப்பு வரணும். இதெல்லாம் நடந்துருச்சுங்க. சிம்பிள் மேட்ரு, புரியுதுங்களா? அதனால ஒரு பெரிய விஷயம். அதாவது கல்யாணம் ஆகி பிரிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு. இருபது வயசுல கல்யாணம் ஆகி முப்பது வயசுல டிவோர்ஸ் ஆகி நாற்பது வயசு ஆயிடுச்சு. பசங்களுக்கும் பையனுக்கும் பொண்ணுக்கும் ட்வின்ஸுக்கு பாத்தீங்கன்னாக்கா பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு. இந்த பத்து வருஷமா ஒன்னும் சேரல, எங்கேயும் பாத்துக்கல, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது ஆனா இந்த பத்து வருஷம் இடைப்பட்ட காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைக்காம இருந்திருக்க முடியாது, நினைச்சிருப்பாங்க. ஆனா கரெக்டா அந்த வேவ் லென்த் ஃப்ரீக்குவன்சியை கரெக்டா வந்து இந்த பையனும் பொண்ணும் செட் பண்ணாங்க. அதுக்கு காரணம் பூர்வ புண்ணியஸ்தானத்து ராகு பகவான், லாபஸ்தானத்து கேது பகவான், இப்ப கலத்திர ஸ்தானத்துக்கு வந்திருக்கிற குரு பகவான். கூடவே பாத்தீங்கன்னா சுகஸ்தானத்துல நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல இருக்க சனி பகவான். இவங்க எல்லாமே சேர்ந்து இந்த பெத்த பசங்க மூலமா, சின்ன பசங்க மூலமா இந்த பெரிய வேலையை சாதனையை நடத்தியிருக்காங்க கிரகங்கள். நமசிவாயம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமசிவாயம். Astro Rajesh Ravinkkaran.